ஸோ பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி பின்னால் ரொம்ப கேவலமாக குறை சொல்கிறாங்களா, அதை பற்றி நீங்கள் கண்டுக்காதீங்க, சரிங்களா? ஸோ உங்களை பற்றி மற்றவங்க பொறாமப்படுறாங்களா, அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களை ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டாங்களா, நீங்கள் நீங்கள் ரொம்ப தனிமையாக இருக்கணும், ரொம்ப கவலைப்படுறீங்களா, அதை பற்றி எதுவுமே ஸோ இனிமேல் நினைக்காதீங்க. எல்லாமே ரைஸ் பண்ணுறீங்க, சரிங்களா? ஸோ எல்லாம் மனசுல கேட்டு இந்த விஷயில எரேஸ் பண்ணுறீங்க. ஏன்னா ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி பின்னாடி ரொம்ப கேவலமாக பொறாம பற்றி பேசுகிறாங்களா, அப்போன்னா பார்த்துக்கோங்க உங்களை பற்றி ரொம்ப அப்போ தான் நீங்கள் ரொம்ப வாழ்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ புரியுதுங்களா? உங்கள் வளர்ச்சி கண்டு அவங்க பொறாமை, அதனால தான், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் தனியாக இருக்க ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தனிமையாக இருக்கிறன்னா அவர் காரணம் அவங்க ஸோ அவன் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பையன் தனியாக இருக்கிற காரணம் வந்து அவனுக்கு யாரு பேச தெரியும் பழக தெரியாம இல்லை, அவன் இதெல்லாம் பார்த்துட்டான், பட்டதே போதும், அதுக்காக தனிமையில் இருக்கான், அதுக்காக தப்பு கிடையாது, சரிங்களா? உனக்கு எதிரிங்க இருக்காங்களா, நீ வாழ்ந்துக்கிறன்னு அர்த்தம். ஸோ உன்னை பற்றி நிறைய பேர் ரொம்ப கேவலமாக தப்பாக பேசுகிறீங்கன்னா அங்கே என்றைக்கும் நீ பழி வாங்காதீங்க, எதை பற்றி திங்க் பண்ணாதீங்க, அவங்க சொல்ல எதுவுமே காதுல கேட்காதீங்க, சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா யாரு நீ என்ன நினைக்கிறது அப்போதான் நீ புரியுது, சரிங்களா? அதை கேட்டு வாங்க, உங்கள் லைஃப் போயிட்டே இருக்கும், ஓகேங்களா? போகிற வழியில கல் முள் இருக்கத்தான் செய்யும். நான் என்ன சொல்றேன்னா கல் முள்ளு போய் காலை வைக்காதீங்க, சரிங்களா? அது கடந்து போதான் சொல்றேன், ஓகேங்களா? இன்னும் புரியுமா சொல்றேன்னா, சேலை மேலே முள்ளு பட்டா சரி, முள்ளு மேலே சேலை பட்டா சரி, பாதிப்பு யாருக்கு? அந்த முள்ளுக்கா? இல்லையே, அந்த சேலைக்கு தானே. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பும், சரிங்களா? ஸோ ஸோ நம்மளை பற்றி பின்னாடி கேவலம் பேசினா சரி, என்ன குறை சொன்னா சரி, ஓகேவா? நமக்கு தெரியும் என்னை பற்றி, நாம தெரியும். மற்றவங்க குறை சொல்றதுனால இல்லை மற்ற கேவலம் பேசுறதுனால இங்கே ஒன்றும் ஆயிரம் பற்றி கிடையாது, சரிங்களா? ஸோ அவங்கள போய் நமக்கு குறி வைக்கணும், நமக்கு வேலை செய்யணும், நமக்கு இதை விட நிறைய வேலை இருக்குது. ஸோ புரியுதுங்களா? அதே மாதிரி எதை பற்றி திங்க் பண்ணாமல் அந்த நதி மாதிரி நீங்கள் போயிட்டே இருக்கணும். ஸோ புரியுதுங்களா? ஒரு சில பேர் பார்த்தா கல் தூக்கி போடுவாங்க, சில பேர் பூ தூக்கி போடுவாங்க, சில பேர் வந்து அது தண்ணி வரவேற்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்லையும் நல்லவங்களும் தான் கெட்டவங்க இருக்க தான் செய்வாங்க. உங்களை பற்றி நல்ல விதமாக பேசினாலும் ஸோ பின்னாடி பார்த்து கேவலமாக குறை சொல்ற இருந்து தான் இருப்பாங்க, சரிங்களா? யார் உங்களை பற்றி ரொம்ப இம்பார்ட்டாக கேவலமாக குறை சொல்கிறாங்களோ அதை பற்றி என்றைக்கும் திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா அப்போ தான் நீ ரொம்ப எப்படி சொல்கிறது, நீ வளர்ந்துக்கிறன்னு அர்த்தம். ஸோ புரியுதுங்களா?
இப்போ நீ ஒரு விஷயம் நீ சரியாக பண்ணுறேன்னா அது உனக்கு தெரியும், சரியாக பண்ணுறது அது உனக்கு தெரியும். நீ வந்து நல்லா பண்ணுற, தப்பு பண்ணுற, நீ தப்பு பண்ண நல்லா பண்ணுறேன்னு அர்த்தம். ஒரு தப்பு பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது தப்பு, இது பண்ணக்கூடாது, இது மாதிரி போகக்கூடாது, இது அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆயிரம் விஷயம் யோசிப்பல்ல. இனிமேல் அந்த தப்பு நடக்காமல் நம்ம பண்ணுவோம்ல. அதே மாதிரி தான் பின்னாடி என்ன குறை சொல்கிறாங்கன்னா தப்பு சொல்கிறாங்கன்னா அது ரொம்ப முக்கியம் கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்க சொந்தத்தில் என்ன இருக்கு கொஞ்சம் யோசிப்பாரு, புரியுதுங்களா? இது தெரிஞ்சாலே போதும் நண்பா, உன் லைஃப் வெற்றி தருவா, நீ கடந்து போய்கிட்டே இரு. எத்த பலன் உனக்கு பின்னாடி உன் லைஃப் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? இன்னைக்கு உங்களுக்குலாம் அப்படி கேவலமாக குறை சொல்கிறாங்களா, இதே வாய் நாளைக்கு உன்னை பார்த்து ரொம்ப பெருமையாக பேசுவாங்க, புரியுதுங்களா? ஸோ அவங்களுக்காக இல்லாத உனக்காக உன் லைஃப்க்காக நீ போய்கிட்டே இரு, உன் வேலை உன் லைஃப் கொண்டு இரு, எதை பற்றி திங்க் பண்ணாத, ஓகேங்களா? அந்த நதி மாதிரி நீ போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? லைஃப்பில் எப்படி சொல்றதுன்னா, லைஃப்பில் பள்ளமேடு வந்து மாறி மாறி பள்ளமேடு வந்து தான் செய்யும், அதெல்லாம் கடந்து தான் போகணும், சரியா? அதே மாதிரி நம்ம நம்ம போய் பள்ளத்தில் விழுந்துடக்கூடாது, புரியுதுங்களா? இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னேன்னா, நீங்கள் ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டீங்கன்னா அது ஊர் பார்க்கறதுக்கு மாதிரி ஏஞ்சி நிற்கணும். ஏன்னா அது நமக்கு அவமானம், பார்த்து சிரிப்பாங்க, கை தூக்கு தூக்க கண்டிப்பாக ஒருத்தர் வருவாங்க. அதே மாதிரி லைஃப் ஃபுல்லாக விழுந்துட்டா லைஃப் ஃபுல்லாக வர முடியாது இல்லை, நீ எதில் ஏஞ்சி நிற்கிறோம். அதே மாதிரி தான் ஊர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏஞ்சி நிற்கணும். வாழ்க்கை எனக்கு தவறி விழுந்துட்டீங்கன்னா விழுந்துட்டீங்கன்னா எல்லாரும் பார்க்குற மாதிரி ஏஞ்சி நிற்கணும், சரிங்களா? எந்த இடத்துல அவமானப்படுது அந்த இடத்துல நீ பெருமைப்படணும். உன்னை அசிங்கம் படுறாங்கன்னா நீ கவலைப்படணும், நீ வந்து சந்தோஷமா படணும். ஏன்னா நீ சரியான பாதையில் நீ கரெக்டாக போய்கிட்டுன்னு அர்த்தம், புரியுதுங்களா? உன்னை பற்றி பொறாமப்படுறாங்களா அப்போ தெரிஞ்சுக்கோ, அவங்க வளர்ச்சி என்னன்னு மற்ற கண்டு பொறாமப்படுறாங்க. நீ யாருன்னு நீ நீ யாரு தெரிஞ்சா போதும், மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம தகுதி நம்ம திறமை நமக்கு தெரிஞ்சப்ப மற்றவங்களுக்கு புரிய வைக்க தேவையில்லைன்றாங்க, சரிங்களா? ஸோ வீட்டுக்கு மட்டும் ஒரு செடி முடிச்சாலும் அது பிரித்து எடுத்துருவாங்க. அதே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து நட்டு வைப்பாங்க. இதுதான் உங்க லைஃப், சரிங்களா? இன்னைக்கு தூக்கி வச்சு போயிட்டாங்களா போகட்டும், பின்னாடி பற்றி கேவலம் பேசுனா பேசிட்டோம். ஆனால் இதே நாளைக்கு பேசுன வாயி, சரி இவ்வளோ பேர் நம்ம கேவலம் தான் பேசிட்டோமே, இன்னைக்கு இந்த வரைக்கும் வந்து நிற்கிறானே, உன்னை பற்றி வெக்கப்படணும். இன்னைக்கு உன்னை பற்றி கேவலம் பாச பேசுகிற வாயெல்லாம் நாளைக்கு நீ ஏச்சி வரும்போது உன்னை பார்த்து தலை குனிவாங்க பாரு, சரிங்களா? இது நானே சல்யூட் அடிக்கும், ஓகேங்களா? ஏன்னா நீ வரும்போது ஏச்சி நிற்கணும். மரியாதை என்பது நீ ரெஸ்பெக்ட் Me ரெஸ் you respect me respect, புரியுதுங்களா? அதே மாதிரி தான், ஓகேங்களா? இனிமேலும் நீ தானே யோசிப்ப, நீ யார், நாம் எங்கே இருக்கோம், நமக்கு என்ன திறமை இருக்குது, நம்ம தகுதி என்ன, நாம தான் யோசிக்கணும் தவிர மற்றவங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ இது நல்லது கெட்டது வரி தான் சொல்லுவாங்க, நாம தான் அதை கடந்து போகணும், ஓகேவா? அதுக்காக லைஃப் ஃபுல்லாக வர மாட்டாங்க, ஓகேங்களா? நீயே தான் உன்னை பார்த்துக்கணும், சரியா? ஓகே நண்பா, ஆல் the best. இந்த லைஃப்பில் கள்ளம், ஸோ லைஃப்பில் வந்து கொஞ்சம் பள்ளம் மேடு இருக்க தான் செய்யும், அதெல்லாம் கடந்து போ, ஓகேங்களா? அதே மாதிரி கஷ்டம் நஷ்டம் இருக்க தான் செய்யும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டா துக்கம் ஃபீலிங் இருக்காது. கஷ்டம் நஷ்டம் கஷ்டம் சரி, சந்தோஷம் சரி, துக்கம் சரி, ஹாப்பியும் சரி, இது கடந்து வந்தால் தான் லைஃப் ரொம்ப இனிமையாக இருக்கும், புரியுதுங்களா? ஸோ எதை பற்றி திங்க் பண்ணாமல் லைஃப் முழு லைஃப் மட்டும் நீயே வந்து இரு, ஓகே? இனிமேலாவது ஹாப்பியாக இரு, உனக்கு பிடிச்சி எதுவாக இருந்தாலும் சரி நீ பண்ணு, சரியா? நீ நீயா வேறு, யாருக்காக விட்டு கொடுக்காது, ஓகேங்களா? ஹாப்பியாக இரு, என்ஜாய் பண்ணு, ஜாலியாக வாடு, okay? Bye, all the best, good life, love you.